உயர்கல்வி சம்பந்தமான அம்சங்கள் மிக விசேஷமாக இருக்கிறது. குறிப்பாக உயர்கல்வி யோகம் வந்து உங்களுக்கு ஏற்படவிருக்கிறது. யாரெல்லாம் வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் இருக்குது. வேலை பார்த்துட்டு இருந்தால் கூட ஒரு பிரேக் எடுத்துட்டு கொஞ்ச காலம் படிச்சுட்டு வந்து நான் மீண்டும் வேலைக்கு சேர்றேன், இதை விட பெரிய வேலைக்கு முயற்சிக்கிறேன் அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்கள் மனசில் ஓடிட்டு இருந்ததுன்னா அதை இப்போ வந்து நீங்கள் செய்யலாம். இதற்கான பலன் உங்களுக்கு விசேஷமாக ஏற்படும். அடுத்து அப்பாவுடைய வேலையை நான் பெறணுன்ற முயற்சி யாரெல்லாம் பண்ணுறீங்களோ உங்களுக்கு அந்த வேலையை பெறுவதற்கான அனுகூலம் இருக்கிறது. தந்தை வந்து எந்த ஒரு சுயதொழில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு சொன்னால் அதில் போய் நீங்கள் சேர்ந்துக்கிறது, அந்த பிஸ்னஸையே நீங்கள் பண்ணுறது. இல்லை அப்பா வந்து ஒரு வேலையில் இருந்தார், அந்த வேலையே உங்களுக்கு பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுன்னு சொன்னால் அதை வந்து நீங்கள் முயற்சிக்கிறது, இதெல்லாம் சாத்தியம். அரசு வேலைக்கான முயற்சி நான் செய்ய போகிறேன்னு சொன்னால் அதை வந்து தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதே போல் நீங்கள் இருக்கக்கூடிய பணியில் பதவி உயர்வு வேணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். அதற்காக தேர்வுகள் எழுத வேண்டியது இருக்குது, படிக்க வேண்டியது இருக்குது. அதற்காக ஏதாவது ஒரு கோர்ஸ் போய் படிச்சுட்டு வரணும், ஏதாவது ஒரு ட்ரைனிங் போயிட்டு வரணும்னு சொன்னால் அதையெல்லாம் நீங்கள் செய்யலாம். அதே போல் நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பட்டயம், ஒரு சர்டிஃபிகேட் கோர்ஸ், டிப்ளமோ கோர்ஸ்லாம் ஏதாவது படிச்சிங்கன்னா உங்கள் வேலையில் இன்னும் முன்னேறலான்ற ஒரு வாய்ப்பு இருந்தால் அதை போய் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். இப்படி இந்த மாதம் முழுக்க என்ன இருக்குன்னா படிக்கிறது, உயர்கல்வி பயில்வது, எதையாவது கற்றுக்கொள்வது, அதை கொண்டு வேலையில் உயர்வு பெறுவது, ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்கிறது, அதை கொண்டு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது, இப்படின்ற விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது.